வணக்கம் நண்பர்களே. எல்லாருக்கும் ஒரு சிறப்பான செய்தி. இந்தியா வந்து உலகத்திலே நாலாவது பெரிய பொருளாதார நாடாக உயர்ந்திருக்கு. நாலாவது இடத்துல ஏற்கனவே யார் இருந்தாங்கன்னா ஜப்பான் இருந்தாங்க. நாம் இப்போ ஜப்பானை வந்து பின்னுக்கு தள்ளிட்டு நான்காவது இடத்துக்கு உயர்ந்திருக்கோம். கிட்டத்தட்ட 4 ட்ரில்லியன் USD dollar கொண்ட மிகப்பெரிய ஒரு பொருளாதார நாடாக இந்தியா வளர்ந்திருக்கு. இந்த போர் சூழல்லையும் ஒரு நம்ம வந்து இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு போர் சூழல் ஒன்று சிந்தூர், ஆப்ரேஷன் சிந்தூரை வந்து முன்னெடுத்து நம்ம போனோம். மிகப்பெரிய தாக்கத்துகள் தொடுத்திருந்தோம். இந்த சமயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய பொருளாதாரம் அது ஆட்டோமேட்டிக்காக வந்து வளர்ச்சியை கண்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு. நமக்கு முன்னாடி மூன்றாவது இடத்துல யார் இருக்காங்கன்னா ஜெர்மனி. அவங்க வந்து ரொம்ப தூரத்தில் இல்லை, நான் இந்தியாவுக்கு எட்டும் தூரத்தில் தான் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு 4.715 ட்ரில்லியன் எக்கனாமியில் அவங்க வந்து மூணாவது இடத்துல இருக்காங்க. உலக நிதி நிறுவனம் மற்றும் நம்மளுடைய நிதி ஆயோக் இவங்கெல்லாம் என்ன கணிச்சிருக்காங்க அப்படின்னா, இன்னும் 2 ஆண்டுகளிலோ இல்லை அதற்கு குறைவான நாட்களிலோ நாம் வந்து மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடு உலக அளவில் அப்படிங்கிறத நம்ம வந்து எட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு அடுத்து இரண்டாவது இடத்துல இருக்கிறது சைனா, முதல் இடத்துல இருக்கிறது அமெரிக்கா. ஆனால் நமக்கும் சைனாவுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 3-4 மடங்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ இந்த மூன்றாம் இடத்தை இந்தியா பிடிக்கிறது சர்வசாதாரணம், ஈஸியாக நம்ம பிடிச்சிருவோம். மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இன்னொரு 2 ஆண்டுகளுக்குள் நாம் வந்து எட்டுவோம். இதற்கு அடுத்து நாம் வந்து சைனாவை பிடிக்கணும் அப்படின்னா அதற்கு இன்னும் கொஞ்சம் நாட்கள் பிடிக்கும். ஒரு 10 ஆண்டுகள் கூட ஆகலாம், இல்லை 5 ஆண்டுகள் ஆகலாம். அது நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சியின் வேகத்தை பொறுத்து இருக்குது. ஒரு அருமையான செய்தி நம்ம இந்திய மக்கள் எல்லாருக்குமே. இதற்கு அடுத்தது இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்தியாவினுடைய 5th generation stealth aircraft ரொம்ப நாள் கனவு நமக்கு. இடையில வந்து நம்ம ரஷ்யாவோட Su-57 வாங்குறதா இல்லை அமெரிக்காவோட F-35 வாங்குறதா அப்படிங்கலாம் சொல்லிட்டு ஒரு ஆர்குமெண்ட்லாம் போயிருக்கு. நம்ம கூட அதுக்கு சம்மந்தமாக வீடியோ போட்டிருக்கோம். இதற்கு இடையில இந்திய அரசாங்கம் வந்து மிகப்பெரிய ஒரு முடிவு எடுத்திருக்கு. இந்த ஆம்கா அப்படிங்கிற நம்மளுடைய இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட 5th generation fighter ஜெட்டை வந்து அரசாங்கமும் ப்ரைவேட் செக்டார்ஸும் சேர்ந்து தயாரிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுக்கான சம்மதத்தை வந்து மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இதற்கான இந்த தயாரிப்பு வேலைகள் வேகம் எடுக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான செய்தியும் நம்ம வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. இரண்டு மிக அற்புதமான செய்தி. மூன்றாவது மிக முக்கியமான செய்தி வந்து என்ன அப்படின்னா, இப்போ நம்ம அந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் வந்து நீங்கள் பார்த்துருக்கலாம், நம்மளுடைய போர் வீரர்கள், இராணுவ வீரர்கள் வந்து நம்ம எல்லையை விட்டு கடக்கலை. நம்ம இந்திய எல்லைக்குள்ளே இருந்தே தான் இந்த வந்து போர் நடவடிக்கைகளில் ஈடுபட்டாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அன்மேன்ட் வெஹிக்கிள், அதாவது ட்ரோன்ஸ், அப்புறம் வந்து மிசைல்ஸு, இதை வச்சு தான் வந்து தாக்குதல் போணுச்சு. இதே மாதிரி இனி வந்து நம்ம எதிர்காலத்தில் வரக்கூடிய வார் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இது ஒரு எலக்ட்ரானிக் வார்ஃபேராகவும் எல்லாமே வந்து மிசைல் மற்றும் ட்ரோன்ஸ் அட்டாக்காக தான் வந்து இருக்க போகுது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட எல்லாருக்குமே நம்ம தெரிஞ்சிருக்கும். அதை வந்து கண்கூடாக வந்து இந்த இந்திய பாகிஸ்தான் போரில் நாம் பார்த்தோம். ஸோ இந்தியா வந்து இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரோன், அதாவது தாக்குதல் ட்ரோன் தயாரிப்பில் கடுமையாக முதலீடு பண்ணுறாங்க. இனி வந்து நாம் வந்து அந்த ட்ரோன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா வந்து இஸ்ரேல்கிட்ட இருந்து இறக்குமதி பண்ணியிருந்தோம். நம்மளுடைய சொந்த தயாரிப்பு ட்ரோனும் வந்து இந்த தாக்குதலில் ஈடுபட்டாலும் மிக குறைவு அளவிலான ட்ரோன்ஸ் தான் வந்து இந்திய தயாரிப்பு ட்ரோன்கள் இருந்துச்சு. இப்போ அந்த ட்ரோன் உற்பத்தியை வேகப்படுத்துகிறாங்க. இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட ட்ரோன்களை வந்து அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும், இந்தியாவிலேயே தயாரிக்க அந்த தாக்குதல் திறன்மிக்க ட்ரோன்களை தயாரிக்கிறதுக்கு இந்திய அரசாங்கம் வந்து மிகப்பெரிய அளவிலான முதலீடு, கிட்டத்தட்ட ஒரு 14,000 கோடி அளவுக்கான முதலீடுகளை வந்து ஊக்கப்படுத்துகிறாங்க. ஸோ எதிர்காலத்தில் indigenous fifth generation stealth aircraft வந்து நமக்கு நம்ம இந்தியாவிலேயே தயாரித்து நம்ம வந்து இது பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ட்ரோன் டெக்னாலஜி வந்து இந்தியாவிலேயே டெவலப் ஆக போகுது. மிசைல் டெக்னாலஜி உங்களுக்கு சொல்லவே வேண்டாம். நம்ம வந்து ஏற்கனவே ஒரு பிரமோஸ் ஃபேக்ட்ரி இருக்குது. இது இல்லாமல் வந்து இன்னொரு யூனிட்டு, செகண்ட் யூனிட்டை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்தியாவினுடைய உள்நாட்டு அந்த பாதுகாப்பு தளவாட உற்பத்தி வந்து இப்போ வேகம் எடுக்குது அப்படிங்கிறது தான் உண்மை மக்களே. ஒரு சிறப்பான செய்தி தான். நாம் வந்து இந்தியாவிலேருந்து நிறைய எக்ஸ்பர்ட்டு, அதாவது டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடுகளில் போயிட்டு வெளிநாடுகளுக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வருங்காலங்களில் இந்தியாவினுடைய அந்த டெக் எக்ஸ்பர்ட்லாம் வந்து இந்தியாவிலேயே வந்து அற்புதமான வேலைகள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அழகாக உருவாகிட்டு இருக்கு மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.